ஹாய் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு Thumbnail எப்படி வைக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. இந்த Thumbnail வைக்கிறதுனால என்ன யூஸ்ன்னு கேட்குறாங்க. ரொம்ப பேருக்கு தெரியல. அது Thumbnail வைக்கிறது என்னென்ன என்ன யூஸுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா த இப்போ வந்து வீடியோக்கள் தள்ளிட்டு போகிறாங்க, மக்கள்கள் வந்து வீடியோக்கள் தள்ளிட்டு போகிறாங்க அப்படின்னா உங்கள் Thumbnail-ஐ பார்த்து தான் உங்கள் சேனலுக்குள்ளே வருவாங்க. அப்போ நீங்கள் வந்து Thumbnail வந்து நல்லா பிரைட்டாகவோ நல்ல ஒரு வந் பார்த்தவொடனே அட்ராக்ட் ஆகி டக்குன்னு உள்ளே வந்து பார்க்குற அளவுக்கு நீங்கள் பிரைட்னஸாக நீங்கள் உங்களோட Thumbnail-ஐ வைக்கணும். அப்போ நீங்கள் அதை மாதிரி Thumbnail-ஐ ரெடி பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களோட சேனல் க்ரோத் ஆகும். சும்மா யூடியூப்பில் அது தானாகவே ஒரு மூணு Thumbnail கொடுக்கும். அதில் ஏதோ ஒரு Thumbnail ஆனது அப்படின்னா அதை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ Thumbnail எப்படி வைக்கணும்னு நான் நிறையா வீடியோக்கள் போட்டிருக்கேன், Thumbnail ready பண்ணுற வீடியோ. இப்போ Thumbnail எப்படி வைக்கிறது, போட்ட வீடியோவுக்கு நம்ம எப்படி வைக்கிறது. ஆல்ரெடி நீங்கள் Thumbnail வந்து வச்சிருப்பீங்க, வியூஸ் போகாமல் இருக்கலாம். அந்த வீடியோவுக்கும் வியூஸ் போகிறதுக்காக நான் இப்போ ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். Y T studio app போய்க்கோங்க. Y T studio app போயிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ எந்த வீடியோவுக்கு Thumbnail வைக்கணுமோ அந்த வீடியோவுக்கு நீங்கள் போய்க்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, கீழே கண்டென்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை தொட்டுக்கோங்க. அதை தொட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, நார்மல் வீடியோ மேலே வீடியோஸ் இருக்குது, நார்மல் வீடியோஸ் இருக்குது, அதை நீங்கள் தொட்டு ஆல் வியூ கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த இதுலேருந்து எந்த வீடியோவுக்கு Thumbnail வைக்கணும், Thumbnail மாற்றணும், அது நார்மலாக வந்து என்னென்னா யூடியூப்பே ஒரு Thumbnail கொடுத்துருக்கோம். இப்போ யூடியூப்பே பார்த்தீங்கன்னா ஒரு Thumbnail இந்த மாதிரி வர யூடியூப்பே கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, சாதாரணமாக Thumbnail யூடியூப்பே தந்திருக்கோம். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ யூடியூப் கொடுத்துருக்க Thumbnail-ஐ மாற்றணும் அப்படின்னா அந்த வீடியோவை கிளிக் பண்ணுங்கள். அந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ இந்த இந்த Thumbnail இருக்குது. இப்போ இந்த Thumbnail-ஐ நான் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே அந்த பென்சில் மார்க் இருக்கு பாருங்கள், இந்த பென்சில் மார்க் பாருங்கள், அதை கொடுங்க. அந்த பென்சில் மார்க்கை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதை மாதிரி வரும். அப்போ பென்சில் மார்க் கொடுத்தோன்னே இந்த மாதிரி வந்த பிறகு என்ன ஆகும், இன்னொரு பென்சில் மார்க் உள்ளே ஒரு பென்சில் மார்க் காமிக்கும். இந்த பென்சில் மார்க்கை கொடுத்துக்கோங்க. அதாவது யூடியூப் கொடுத்துருக்க Thumbnail பார்த்தீங்கன்னா இந்த மூணு Thumbnail தான் ஏதோ ஒரு இடத்துல கொடுத்துருக்கும். ஃபஸ்ட்டு செகண்ட் ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது செகண்டுக்குள்ளே ஒரு Thumbnail கொடுத்துருக்கும், நடுவில் ஒரு ஐம்பது செகண்டுக்குள்ளே த Thumbnail கொடுத்துருக்கோம், கடைசியிலேருந்து லாஸ்ட் ஐம்பது செகண்டுக்குள்ளே Thumbnail கொடுத்துருக்கோம். இப்படி தான் Thumbnail கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் Thumbnail change பண்ணணும் அப்படின்னா இங்கே சேஞ்ச் the Thumbnail அப்படின்னு இருக்கு பாருங்கள், சேஞ்சுன்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்த தொட்டுக்கோங்க. இந்த இடத்த தொட்டிங்கன்னா நீங்கள் கேலரிக்குள்ளே போகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, சும்மா நான் உங்களுக்காக எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்கிறேன். ஒரு இப்போ நான் ஒரு Thumbnail ready பண்ணி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த Thumbnail-ஐ கொடுத்துப்போம். இந்த Thumbnail-ஐ கொடுத்துட்டு இந்த Thumbnail உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பழைய Thumbnail மாறிட்டு இந்த Thumbnail உள்ளே இருக்குது. அப்போ மேலே டன் கொடுத்துட்டிங்கன்னா இந்த Thumbnail okay ஆகிடும். அப்போ ஓகே ஆகிடும். அதுலேயே நீங்கள் என்ன பண்ணலான்னா இங்கே டிஸ்கிரிப்ஷனை வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் மாற்றிக்கலாம், டைட்டில் மேலே அந்த டைட்டிலை மாற்றிக்கலாம், எது வேணாலும் நீங்கள் இந்த இடத்துலையே நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் சின்ன ஒரு டிப் ட்ரிக்கு, Thumbnail வைக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு ஆப்ஷன். இது மாதிரி Thumbnailகள் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நிறைய வியூஸ் போகிறதுக்கோ நிறைய வாட்ச் அவர் வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு கெயினாக இருக்கும். இது ஒரு சின்ன டிப்ஸு தான். ஜஸ்ட்டு ஒன்று ஒரு நிமிஷம் தான் ஆகும், நீங்கள் மாற்றிக்கோங்க. பாய்.